ஆன்மீகத்துக்கு ஏதாவது வயது வரம்பு ஏதாவது இருக்கா சாமி?
இருக்குதுமா. வயது ஆட்சி இளமைன்னு எதை வச்சு சொல்ற நீ?
ஆ. உடலை வச்சுதான் இளமை சொல்லுவாங்க,
உடல் எதை வச்சு நிக்குது?
ஆன்மாவை வச்சு.
ஆன்மா சாகும் போது கூட படுக்கையில் இருக்கிறவங்க கூட ஆன்மா இருந்துக்கிட்டு இருக்கும். 10 வயசு வயசுக்கு பையனுக்கு ஆன்மா இருந்ததுன்னா விந்தை வச்சு தான்.
சொல்லியிருக்கீங்க சாமி.
விந்து வீரியமா சுரக்கிற வரைக்கும் உடல் ஆரோக்கியமா இருக்கும்.
ஆரோக்கியமா இருக்கும்.
விந்து சுரப்பு குறைய குறைய நீ இவ்வளோ சாப்பிட்டீங்கன்னா கூட விந்து இவ்வளோண்டு தான் உருவாகும். நீ இவ்வளோண்டு சாப்பிட்டீங்கன்னா கூட இவ்வளோ விந்து உருவாகும் இளமையில.
ம்
அந்த விந்துனுடைய சுரப்புக்கு ஏற்ற மாதிரி உடல் முன்ன மாதிரி மீனு மீனு மீனுன்னு இருக்குன்னு வச்சுக்கோ. அது குறைஞ்சி போச்சுன்னா என்ன மாதிரி தலை தலை தலைன்னு ஆட ஆரம்பிச்சிடும். ஏன் சாமி அப்படித்தான் சாமி. அதை வச்சுதாம்மா வயசை நிர்ணயிக்கிறோம்.
ம். அப்போ ஆன்மீகத்து வர்றதுக்கு வயது வரம்பு தடையே இல்லை.
தடை இருக்குதுன்றன.
ஆ.
எப்படி தடை இருக்குது?
ம்
அந்த விந்து சுரப்புக்குள்ள வந்தார கடவுளை அடையிறதுக்கும் விந்து தான் வேணும்.
ம்
உலகத்துல நீ ஆம்பளையா பொம்பளையா வாழணும்னாலும் விந்து தான் வேணும்.
ம்
இங்கேயும் இது இருந்தாதான் உனக்கு மரியாதை, அங்கேயும் கடவுள் கிட்டும் அது இருந்தாதான் மரியாதை.
ம் ம்
அது சுரக்கும் போதே நீ கடவுள் வழியில போயிட்டீங்கன்னா உனக்கு மரியாதை கிடைக்கும்.
ம்
எல்லாரும் வேலை இல்லைங்க, எனக்கு பேரங்கிறதுங்க, அதை கல்யாணம் பண்ணிட்டு வரேங்க, என் பேத்திக்கு இது பண்ணிட்டு வரேங்கன்னு வந்தீங்கன்னா கடைசியில் அங்கே ஒன்றுமே இல்லை.
ம் ம் ம்
சட்டியில இருந்தால் தான் நாகப்பையில் வரும். சட்டியை காலி பண்ணி வச்சுன்னு கடவுள்கிட்ட போயின்னா ஒன்றும் கிடைக்காது. அதனால உடல்ல பலம் இருக்கிறதுக்குள்ள கடவுளை அடையணும். உலக செயல் செய், கடவுளுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கிக்கோ.
ம்
அதை விட்டுட்டு நான் உலகங்க கடமைங்க செய்ய எல்லாருக்கும் கடவுளுக்கே ஒரு கடமை இருக்குது. கடவுளுக்கு தூங்கத்துக்கே நேரம் இல்லையா?
ம்.
கூட்டம் ஜாஸ்தியாக போச்சா, பிரச்சனை ஜாஸ்தியாக போச்சா கடவுள் சொல்றாரு. ஆனா இருந்தாலும் அவரும் குறிப்பிட்ட நேரத்தில் தியானம் பண்ணிக்கிறார். அப்படிப்பட்ட கடவுளே தியானம் பண்றாரு. சராசரி நாளைக்கு சாக போற மனுஷன் நீ பண்ணக்கூடாதா? அதனால ஒவ்வொரு மனிதனும் பண்ணணுமா.
இப்ப மகான்களின் குறிக்கோள் கடவுளை அடைவது மட்டுமே. அவர்கள் மக்களை பற்றியோ உலகை பற்றியோ கவலைப்பட மாட்டார்கள் என்ற போது மகா அவதார புருஷ பாபாஜி சிலருக்கு காட்சி கொடுத்ததாகவும் கிரியா யோகம் கற்றுக் கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது.
உண்மை உண்மை தானம்மா.
அது எப்படி சுவாமி?
இப்போ எனக்கு ரொம்ப வருத்தமாகுதுமா, இந்த ஊர் கெட்டு போகுது, இந்த மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, நான் என்ன பண்ண முடியும் கஷ்டப்படுறான்னு பார்த்து எவனா நான் சொன்னேன் என் பேச்ச கேட்பேன்?
ஆ.
கேட்க மாட்டேன்.
அதனால அவனுக்கு கடவுளை பத்தி தான் போகணும். இவனுக்கு வந்து ஆசையில வாழற மனிதன்.
ம்.
அதான் பகவத்கீதையில ஒரு இது வரும். அந்த அர்ஜுனன் போய் பீமன் போய் கேட்பான் கிருஷ்ண பரமாத்மா, கலியுகம் எப்படி இருக்கும் அப்படின்னு.
ம்.
ஒரு 3 4 அம்பு அடிப்பார் அர்ஜுனன் கண்ணன்.
ம். ம். ம்.
அந்த 4 பேரும் அந்த அம்புங்களை எடுத்துன்னு வா, அங்கே என்ன நடந்ததுன்னு பார்த்துன்னு வந்து சொல்லுவார்.
ம்.
ஒரு அம்பை எடுக்க போவான் ஒருத்தர். பார்த்தா ஒரு மாடு கண்ணு போட்டு அது உடலை சுத்தம் பண்ணுது.
ம்.
பசுமாடு ஒரு கண்ணு போட்டு அதனுடைய உடலை சுத்தம் பண்ணுது.
ம்.
எப்படி சுத்தம் பண்ணுதுமா, அது உடம்பு புண்ணாகி போச்சு. இப்படி நக்கி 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 அது உடம்பு நோயாக்கி புல்லுற அளவுக்கு நக்கிச்சு.
ஆ. ம்.
இது என்னன்னா அது பாசன்ற முறையில் அதை நக்கி அதை சாவடிக்குது.
ம்.
இல்லை ஒருத்தவன் சொன்னான், அது மாதிரி பசுமாடு அது உடம்பே புண்ணாகி போச்சுப்பா கண்ணுக்குட்டிக்கு அப்படி நக்குதுன்னு. இப்போ சொல்கிறார் கண்ணபத்மா தான், இதான்டா உலகம். கலியுகத்தில் பாசம் பண்ற முறையில் தன்னுடைய பிள்ளைங்களை தன் தாயை தகப்பனை கெடுத்துருவான் அப்படின்னு. இன்னொரு அம்பு அடிக்கிறான், குயில் கூவுது, ஆனா இன்னொரு பொருளை வச்சு குத்தி துண்ணுன்னுக்குது.
ம்.
என்ன சாமி குயில் வந்து கூவுது, இன்னொரு மாமிசத்தை துண்ணுதுன்னா? இதாண்டா கலியுகத்தில் ஆன்மீகவாதிங்க பண்ண போறது. பேசுறது குயில் மாதிரி பேசுவான், செயலெல்லாம் கிருமி மாதிரி கொத்தின்னு இருப்பான்டான்றான். எவ்வளோ பெரிய உண்மை இல்லை.
ஆமா சாமி,
இன்னொரு அம்பு எடுக்க போறான். நடுவுல ஒரு கிணறு, அதை சுத்தி 4 கிணறு, 4 கிணத்துல ஃபுல்லாகுது தண்ணி, நடுவில் இருக்கிற கிணத்துல தண்ணி இல்லை. அவன் வந்து கேட்கறான், என்ன சாமி நடுவில் இருக்கிற கிணத்துல மட்டும் தண்ணி இல்லை, 4 கிணத்துல? இதான்டா கலியுகம். சுத்தி பணக்காரனா இருப்பான், நடுவில் இருக்கிற ஏழைக்கு 10 பைசா கொடுக்க மாட்டான்.
உண்மை.
அதான் நடந்துக்குது இன்னைக்கு.
அதான் நடந்துட்டு இருக்குது.
அதனால உலகத்தை அப்பவே நிர்ணயிச்சிட்டாங்க அவங்க, இது எப்படி நடக்க போகுதுன்னு. நான் போன கிளாஸ்ல கூட சொல்லியிருந்தேன்,
ம்.
குரான்ல ஒரு வாக்கியம் வரும். அந்த வாக்கியத்துல சொல்றான், கத்திரி செடி, ஒரு மனுஷன் கத்திரிக்காய் இருப்பான்.
ம்.
எப்படி கத்திரிக்காய் செடியை விட மனுஷன் உயரமா இருப்பான், அதனால கத்திரிக்காவை கையில அத்துருவான். இது ஒரு மிதமான காலம். அழிவு காலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கத்திரி செடி மரமாயிடுமா, மனுஷன் தொழுடு போட்டு கத்திரிக்காய், மனுஷன் குள்ளமாயிடுவான், கத்திரி செடி வளர்ந்துட்டா.
ம்.
இது அழிவு காலம் தான். பெண்கள் இருக்கிற இடத்துல ஆண்கள் போய் வட்டமிடுவான் அந்த பெண்களுக்காக, அது மிதமான காலம்.
ம்.
ஆனா ஆண்கள் குறைஞ்சு போய் ஆண்கள் இருக்கிற இடத்துல பெண்கள் போய் வட்டமிடுவான், இது அழிவு காலம்டான்றான் குரான்ல. உண்மைதானே? இன்னைக்கு அதானே நடந்துங்க.
ம்.
அதனால எந்த வேத நூல்ல சொன்னதும் பொய் கிடையாது. ஆனா வேத நூல் படி ஒருத்தன் கூட நடக்கிறது கிடையாது. எல்லா வேத நூல்லையும் சத்தியத்தை சொல்லிக்கிறான், பைபிள்ல சத்தியத்தை பேசிக்கிறான், குரான்ல சத்தியத்தை பேசிக்கிறான், பகவத்கீதையில சத்தியத்தை பேசிக்கிறான். ஆனா எவனுமே படிக்கிறானே தவிர அது படி நடக்கிறது கிடையாது. அதனால தீமைகள் உலகத்தில் நடந்துதான் இருக்கும், தடுக்கவே முடியாது.
கலிகாலம்ன்றது இதுதான்.
அதுதான் அழிவு காலம். கலினாவே அழிவுன்னு அர்த்தம்.
ம்.
கலின்னா என்ன? ஒரு காலண்டர் பார்த்துருப்பீங்க, கல்கி அப்படின்னா என்னன்னா ஒரு பெரிய குதிரை, அது மேல ஒரு ராஜா ஒரு கத்தி எடுத்து நல்லா வெட்டி போட்டுன்னு வருவார்.
ம். ம்.
அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய கடல், கடலுக்குள்ள காத்து உருவாகி பூகம்பமா மாறி உலகம் ஃபுல்லா தண்ணி பரவி அழிச்சிடும், திரும்பி பொது உலகம் தோன்றும்.
ம்.
அதுதான் கல்கி.
நம்ம ஆத்மாவையும் கடவுளையும் தரிசிக்கும் அந்த தருணம் எப்படி சுவாமி அந்த அனுபவம் விளக்குன?
நீ இருக்க மாட்டோமா? நான் இருக்கிறேன்றது இல்லை. அங்க
ஆ.
கடவுளை நீ தரிசிக்கும் போது நீ அங்க இருக்க மாட்ட.
ஒன்னாயிடுறீங்க.
இதை ரொம்ப அழகா சொல்லுவார் பட்டினத்தார். அந்த தருணம் எப்படி இருந்தது ராணி?
ஆ.
அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வேப்பொன்று கண்டேன். வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கியது என்னார்.
அருமை சாமி.
இந்த யோகம் பண்றியா, இதனால கடவுளை பார்க்க முடியாது. இந்த ஆறு ஆதாரம் பண்றியா, அதனால கடவுளை பார்க்க முடியாது. அப்புறம் இதெல்லாம் எதுக்கே செய்யணும்? மன அடங்கத்துக்குடா இதெல்லாம்.
ம்.
மன அடங்குனா தாண்டா கடவுளை பார்க்க முடியும். மன விரிவாடி வரைக்கும் எவனாலையும் கடவுளை பார்க்க முடியாது. சரி, அந்த நிலை எப்படி இருந்தா, நான் வெளியே போனேன், கடவுளை சாப்பிடலாம் நான் பார்த்த கடவுள் என்ன சாப்பிட்டுச்சுப்பா, நான் இல்லாம போயிட்டேன்பான்றார். அதான் கடவுள் நிலை.
கடவுள் நிலை.
தேனை தொட்டு நக்கனா ருசி இருக்கும், இதெல்லாம் பக்தி.
ம். ம்.
கடவுளோட கலக்கும்போது தேன்லேயே விழுந்த மாதிரி, இதாம்மா ஞானம்
ஆ. அருமை சாமி.
இல்லையா? அப்படித்தானே?
கண்டிப்பா உணர்ந்து பார்க்குறேன். நீங்க சொல்றதையே நாங்க உணர்ந்து பார்க்குறோம்.
<laughs> உலகமே இன்னைக்கு விழுந்து பார்த்துன்னுக்குது. ஒரு அம்மா சொல்றாங்க கனடாவில இருந்து, சாமி எல்லா ஆன்மீகவாதியும் பேச்சை, எல்லா மதவாதி பேச்சையும் கேட்டேன், எல்லா சாமியார் பேச்சையும் கேட்டேன், உங்களுக்கு முன்னாடி எவனும் பேசல, உங்களுக்கு பின்னாடி எவனும் பேச முடியாதுன்ட்டாங்க.
உண்மை சாமி.
இதுக்கு மேல என்ன ஒண்ணும்? ஏன் சொல்றேன்னா, நான் எந்த மத போதனையை பத்தியும் பேசுறது இல்லை,
ஆமா,
வாழ்க்கையினுடைய பிராக்டிக்கலை பத்தி பேசின்னு இருக்கிறேன்.
உண்மை.
நீ எப்படி வாழணும், எதை அடையணும். அதனால ரெண்டாவது, இவங்க பேசுறதெல்லாம் பாதி புரியும் பாதி புரியாது. நான் பேசுறது குழந்தை கூட புரியணும்.
அடித்தட்டு மக்களுக்கு போய் சேருது.
இங்கிலீஷ்காரங்கிட்ட போய் நான் தமிழில் பேசினேன், அவனுக்கு என்ன புரியுமா? இல்லை நான் உட்காந்து அவன் இங்கிலீஷில் பேசினேன் எனக்கு புரியுமா?
ம்.
புரியுற பாஷையிலேயே பேசணும், அப்பதான் புரியும்.
ம்.
அதை தான் பண்ணிக்கிறேன்.
இளமையிலேருந்து பிறந்து வளர்ந்தோம். வளர்ந்த பிறகு எல்லா மனிதர் போலேயும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். கடைசியில் முடிவு என்னன்னு தெரியாமையே வாழ்ந்து ரொம்ப துன்பத்தில் எல்லாமே நம்மங்கிற முடிவிலே இருந்து வாழ இருக்கிறதுனால வாழ்க்கை எப்படி வாழ்கிறதுன்னு தெரியாதவே அடுத்தவங்களை பார்த்து பார்த்தே வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ம்.
நமக்காகவும் வாழ முடியல, குடும்பத்துக்காகவும் வாழ முடியல. பல துன்பங்கள் மனிதனாக பிறந்ததுக்கு உண்டான ரகசியம் அது என்ன?
மனுஷன் பிறவியோட ரகசியம் வந்து அந்த பிறவி எடுத்ததுக்கான பலனை இறைவனை அடையணும்னு ஒன்று தான் சாமி.
சரி சரி
அதுக்காக தான் இறைவன் வந்து மனுஷனுக்கு பிறவின்றதை ஒன்று கொடுக்குறான்.
சரி.
இதில் என்னென்னா, ஏன் பிறவி கொடுக்குறான்னா இந்த உயிருக்கு அறிவுன்றது இல்லை.
இல்லை.
அறிவுன்னு ஒன்று இருந்ததுன்னா அது இறைவனை போய் அடைஞ்சிரும்.
சரிங்க
அப்போ அடையாமல் இருக்கிற அறிவு கம்மியாக இருக்கிறதுனால இறைவனை போய் அடையலை.
சரிங்க.
அப்போ இது அடையணும்னா இதுக்கு அனுபவங்கள் வரணும்.
வரணும்.
அனுபவங்கள் வரணும். அனுபவங்கள் வரணும்னா அதுக்கு ஒரு உலகம் வேணும், அதுக்கு ஒரு இந்த ஃபேமிலி செட்டப்லாம் இருக்கணும்.
சரி சரி
அப்போ இருக்கும்போது நம்மளை அறியாமலே இங்கே பல காரியங்களை பண்ணுறோம். நல்லது கெட்டது எதனா தெரிஞ்சு பண்ணுறோமான்னா எல்லா விஷயங்களும் காலம்புள்ள நம்ம தெரிஞ்ச எல்லா விஷயம் பண்ணுறதில்ல.
சரி
அப்போது நாளடைவில் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அதன் மூலிமா அடிபட்டு உதப்பட்டு அதன் மூலிமா நமக்கு ஒரு தெளிவு வந்ததுக்கப்புறம் எது சரி எது தப்புன்றது அப்போ தான் நமக்கு புரிய ஆரம்பிக்குது.
சரி
அதுக்கப்புறம் தான் நம்ம வாழ்க்கையை ஒரு சீராக்குறோம்.
சரிங்க.
இந்த சீராக்கிறதுக்குள்ளே நம்ம திரும்பி பார்த்தோன்னா நம்ம வாழ்க்கையில் பாதி கட்டம் முடிஞ்சு போயிருக்கோம்.
முடிஞ்சு போயிடுது,
அப்போது நமக்கு தெளிவு வந்துடுச்சு. தெளிவு வந்ததை நம்ம செயல்படுத்தக்கூடிய வயசு போயிடுச்சு.
வயசு போயிடுது, புரியுது.
வயசு ஆனால் எல்லா உண்மையும் புரிஞ்சிச்சு, எது நல்லது எது கெட்டது எல்லாம் புரிஞ்சிச்சு. ஆனால் அதை செயல்படுத்தி அது மூலிமா நம்ம ஏதாவது பண்ணலாம்னு நினச்சோம்னா காலம் முடிஞ்சு பாதி ஆயுசும் போயிடுச்சு,
அந்த நேரத்தில் எதுவும் பண்ண முடியலை,
பண்ண முடியல. ஆனால் எல்லாம் தெரியுது.
தெரியுது, பண்ண மாட்டேங்குது.
அப்போ உடம்பு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. இது நமக்கு முதல்ல இந்த மனுஷனுக்கு இருக்கிற முதல்ல இதுவே அதுதான், குறையா தான்.
அதான்
காலம் கடந்து ஞானம், அதனால் பலன் கிடையாது.
ஞானம். ஆனால் இப்போ இந்த பாதிப்பை நாம் உணர்ந்த பிறகு கூட அடுத்தவங்களுக்கு அவங்க கஷ்டப்படுற நேரத்தில் நம்ம அதை சொன்னோம்னா அவங்க ஏற்றுக்க மாட்டுறாங்களே.
யாருமே நம்மளும் ஏற்றுக்கல.
அதான்
நமக்கு யாருன்னா நமக்கு முன்னாடி சொல்லியிருக்கும்போது நாம் எப்போ ஏற்றுருக்கோமானா ஏற்றுருந்தது இல்லை.
சரி, ஏற்றுக்கிறது இல்லை.
நமக்கு அந்த யோசனை வந்ததுக்கப்புறம் ஏதாவது இல்லைன்னு தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு நம்ம தேடும்போது தான் நமக்கு ஐயாவோட ஸ்பீச் வரும்போது வந்து சரிங்களா.
வரும்போது
அதுக்கு முன்னாடி எவ்வளோ விஷயங்கள் நமக்கு அடிபட்டிருக்கும்.
அதான் இல்லை.
எப்போ நமக்கு யோசனை வந்தானே இல்லை. அப்போ ஐயா மாதிரி சில ஞானிகள் வந்து நம்ம மக்களை பக்குவப்படுத்துகிறாங்க.
ம் ம்
நீ எதுக்காக கஷ்டப்படுற?
ம்
4 பேர் நல்லா இருக்கிறாங்க, 1000 பேர் கஷ்டப்படுறாங்க, இதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்றத அவர் விழாவறிய புட்டு புட்டு வைக்கிறார்.
சரிங்க. ஆ சரி சரி. அதான்
அதெல்லாம் நமக்கு அவர் ஸ்பீச்சை கேட்டதுக்கப்புறம் தான் நமக்கு வாழ்க்கையில் ஒரு தெளிவு வந்து எது சரி எது தப்பு, அப்போ நாம் பண்ணக்கூடிய நம்ம அனுபவிக்கக்கூடிய இந்த துன்பத்துக்கு காரணமாக இருக்கிறது எது, அப்போது நம்ம ஏற்கனவே எதெல்லாம் விதைச்சோமோ அப்போ இப்போ அறுவடை பண்ணுறோம்.
அதான். சரி சரி. கண்டிப்பாங்க.
அப்போ விதைச்சதெல்லாம் முள்ளாக இருக்கிறதுனால நம்ம கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமாக இருக்குது.
விதைச்சதெல்லாம் தோட்டமாகவும் பூவாகவும் இருந்துச்சுன்னா நம்ம வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
சரி. இல்லை.
அப்போது நம்ம விதைச்சது முள்ளாக இருக்கிறதுனால இன்றைக்கி வைக்கிற இடம்லாம் நமக்கு இருக்கும் பாதையாக இருக்குது.
சரி. அதான்
அப்போ அதுதான் நம்மளை வந்து யோசிக்க வைக்கிது, என்ன காரணம் என்ன காரணம் என்ன காரணம்.
அதான்.
அதுக்கு தான் பெரியவங்க மகான்கள் ஐயாலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பா நீ என்ன செஞ்சியோ அதை மட்டும்தான் நீ அனுபவிக்க போகிற.
ம் சரி சரி.
அப்போது இந்த பிறவியில் நீ மோசமான ஒரு சூழ்நிலை வளர்ந்துட்ட பிறந்துட்ட அப்படின்னா கூட கவலைப்படாத அதை பற்றி.
ம் சரி சரி சரி
இனிமே நீ என்ன பண்ண போகிற அப்படின்றத ஒன்றை மட்டும் நினச்சி இதை ஏதாவது ஒரு வழியை பிடிச்சிக்கணும்.
சரி. ம்
உண்மை தெரிஞ்சுன்னு ஒரு இடத்துல சும்மா உட்காரதுனால எந்த பலனும் இல்லை. இப்போ உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அதை நோக்கி நடக்கணும்.
அதான்
நடந்து அந்த பாதையில் போய் மகான்கள் போயிருக்காங்க. இப்போ ஐயா நமக்கு போயிருக்காரு. இப்போ அவர் போனதுனால அந்த பாதையில் இருக்கிற பாடத்தை நமக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நாமளும் போகிறோம்.
கொடுத்துருக்காங்க. போகிறோம்.
இப்போ இந்த வாங்கின பாடத்தில் நம்ம நிலையாக நின்றுன்னு இந்த பாடத்தோட முடிவு என்னவா இருக்குமோ அதை அடையாமல் என்னோட ஜீவன் இந்த உயிரை விட்டு போகக்கூடாதுன்னு ஒரு வைராக்கியத்தோடு அதிலே இருக்கணும்.
அதான் சரி, போகக்கூடாது கண்டிப்பாக.
அப்படி இருந்தால் அவர் என்ன நிலையை அடைஞ்சாரோ அந்த நிலையை நமக்கும் அவர் அதை அடையிறதுக்கு அருளாசி கொடுப்பார்.
அதான் ஐயா சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் என் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு.
ஆமாம்.
அந்த மாதிரி ஐயா வாழ்க்கையில் துன்பப்படுறவன் தான் இந்த பாதைக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த மாதிரி நானும் இளமையிலிருந்தே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
பல துன்பங்களை அனுபவிச்சிருக்கிறோம். அனுபவித்தாலும் எனக்கும் குழந்தைகள் 2 பொண்ணு ஒரு பையன்.
ம் ம்
பையன் பிறந்து இறந்துட்டான்.
ம்
இறந்த பிறகு தான் நமக்கு ஒரு கஷ்டம், வேதனை இந்த மாதிரிலாம் இருந்தது. அப்போ தான் நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, என்ன காரணம் ஒன்றும் தெரியல இப்படிங்கிற ஒரு வேதனையில் இருக்கும்போது இந்த பையன் இறந்த பிறகு எல்லாரும் மாதிரி நமக்கு ஒரு பையன் இருந்து இறந்துட்டான் அப்படிங்கிற வருத்தம் இருக்குது.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, வீட்டில் பையன்தான் கொல்லி வைக்கிறாங்கிற மாதிரி, அந்த மாதிரி நமக்கு அந்த குடுப்பனை இல்லையாட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தது அப்போ.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் கருட புராணம்ங்கிறது ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன்.
ம் ம் ம்
அந்த கருட புராணத்தில் சொன்ன விஷயங்கள் எல்லாம் கேட்க கேட்க ஐயோ என்ன இவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்கா, மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்புக்கு உண்டான அத்தனை விஷயங்கள் அதில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நமக்கு இதுக்கு முன்னே தெரியலை அப்படிங்கிறதுனால அதை கேட்ட பிறகு தான் கோயிலுக்கு போயிருந்தேன். அதுக்கு பிறகு தான் அதிகமாக கோயிலுக்கு போகிறது.
ம்
அப்போ போகும்போது உழவார பணிக்கெல்லாம் கூட போயிருக்கிறேன். போகும்போது அங்கே நிறைய பேர் என் வாய் கம்முன்னு இருக்காதுங்க. அவங்க போகிற இடத்துல எதையாவது கேள்விகள் கேட்குறது, கேட்டோம்னா அவங்க ஏதாவது பதில் நமக்கு கரெக்டாக சொல்லுவாங்களா அப்படிங்கிறது, கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வழி.
ம் ம்.
அதுக்கு ஐயா முதல்ல சொல்லுவார், ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துல கல்லை போடணும், அந்த செத்தையெல்லாம் விலகும், பாசியெல்லாம் விலகுன பிறகு தண்ணி தெரியுங்கிற மாதிரி.
பாசி சாதம். ம்
அந்த மாதிரி நான் டெய்லியும் காலையில் எந்திரிச்சா குளித்து கோயிலுக்கு போகிறது, அந்த மாதிரி டெய்லியும் ஒரு நாளும் விடுறதில்ல. அப்படி போய் தான் அந்த உழவார பணிக்கெல்லாம் போய் கூட வேலை செஞ்சேன்.
ம்.
செஞ்ச பிறகு இந்த எல்லாருக்கிட்டையும் இந்த கேள்விகள் கேட்டு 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 ஒன்றும் பண்ண சரியான பதில் நமக்கு வரலங்கிறதுனால திரும்ப கண்டினியூவாக கோயிலுக்கு போய்கிட்டே இருந்தேன்.
வரல.
அப்புறமே ஐயா இந்த கருட புராணம் பார்க்க பார்க்க 1-2 வீடியோ ஐயா வீடியோ வந்தது. அதை பார்க்கவும் டக்குன்னு இது என்ன வித்தியாசமாக சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு நிலை இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு தான் இதை ஒன்று ஒன்றா கண்டினியூவாக நான் பார்த்த பிறகு தான் கோயிலுக்கு போகிறது, கொஞ்ச நாளில் கோயிலுக்கு போகிறவே வேணாங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்தது. இந்த வீடியோ பார்க்க பார்க்க ஐயாவுடைய வீடியோ பார்த்த பிறகு கோயிலில் கடவுள் இல்லையாட்டிருக்கு, ஐயா சொல்கிற வழியில தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு உதாரணத்தெல்லாம் நினச்ச பிறகு தான் சரி அங்கே வந்துட்டு கோயிலுக்கு போகிறத
ம் ம் ம். ஸ்டாப் பண்ணி.
மனம் ஏற்றுக்கவே இல்லை. நிறைய பேர் அங்கே போனவங்க ஏன் திடீர்னு கோயிலுக்கு போயிட்டு திடீர்னு நிற்கிற அங்கே ஒரு 2-3 வருஷம் அளவில் போயிட்டு இருந்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் போய் போக முடியல. அப்புறம் விட்டுறவோம். சரி திடீர்னு முன்னெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு இருந்தான், இப்போ போக மாட்டேங்கிற என்ன காரணம் அப்படிங்கிற போது ஐயா கோயில் எங்கே இருக்குது, கடவுள் எங்கே இருக்கார் அப்படிங்கிற விளக்கம் சொல்லிட்டாரு. அது நமக்கு புரியுது. புரிஞ்சதுனால நம்ம திரும்ப கோயிலுக்கு போகலை. அது போகாதனால மற்றவங்கெல்லாம் கேள்வி கேட்கும்போது நமக்கு இந்த ஐயா சொன்ன விளக்கம் சொன்னால் யாரும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்படிலாம் இருக்குது, கடவுள்னா யார் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஐயா சொல்லியிருந்தார். அந்த வீடியோவை நாம் பார்த்ததை விட மற்றவங்கள பார்க்க சொன்னால் யாரும் பார்க்குற மாதிரி தெரியலை. சரி நமக்கே அதுக்கு வந்து வம்பு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நாம் போகிற வழியில் நம்ம போவோம்.
ம்.
அது மாதிரி இந்த இவ்வளோ துன்பங்களும் பட்ட பிறகு தான் இப்படி ஒரு கடவுளுங்கிற ஒரு தெளிவு ஐயா மூலியமாக எனக்கு தெரிஞ்சதுனால இந்த பாதையை நோக்கி நான் வரேங்க சாமி.
இந்த தெளிவு வந்திருக்கு. ம் ம். ஆமாம்
இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இந்த மாதிரி துன்பங்கள்லாம் இருக்குதுன்னு நம்ம யார்கிட்ட சொன்னாலும் யாரும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த ஏற்றுக்கக்கூடிய நிலையில் அவங்க இருக்கிறாங்களோ இல்லை நாம் அதை சொல்கிற நிலையில் இல்லை இருக்கிறோமோங்கிறது எனக்கும் புரியலை. இது அவங்களுக்கு நம்ம கேட்குறவங்களுக்கு பதில் தெளிவாக கொடுக்கணும் இல்லையா அப்படிங்கிறதால சொன்னோம்னால அதை ஏற்றுக்கிற நிலையில் இல்லை.
ஆமாம்.
இல்லாததுனால இப்போ இவ்வளோ பிரச்சனை நடந்த பிறகு தான் நான் ஒரு தெளிவு அடைய முடியுது. ஐயா வழியில் வந்து பயணம் பண்ணுறோம்.
ம்.
இந்த தெளிவு எல்லாருக்கும் எப்போ சாமி கிடைக்கும்?
இங்கே வந்து கஷ்டப்படாத ஆள் யாருமே இல்லை சாமி.
இல்லை.
எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு தான் பிழைக்கிறாங்க.
ம்.
அவங்கவுங்களுக்கு சொல்கிறதுக்கு 1000 விஷயங்கள் இருக்குது அவங்கவுங்க கஷ்டத்துக்குன்னு. ஆனால் கஷ்டத்துக்கு விடிவு காலம் அப்படின்னு ஏதாவது யோசிக்கிறாங்களான்னா அந்த மாதிரி யோசிக்கிறதில்ல, அங்கேயே நின்றுடுறாங்க.
அதான் என்னதுடா?
எதையுமே வந்து மனுஷன் ஒரு இடத்துல நிற்காம அதை கடக்க ஆரம்பிச்சிடணும்.
ஆ.
ஒரு சந்தோஷம் வருது என் வாழ்க்கையில், அப்படியே வான அளவு குதிச்சுன்னு இல்லாமல் குதிச்சுன்னு இருக்கிறேன்னா அங்கேயே இருந்துருவேன்.
ம். அதான்
அங்கே இருந்தால் என்ன ஆகும்னா அந்த சந்தோஷமானது இப்போ பணம் சேர்த்துட்டேன், நல்லா வசதியாக வாய்ப்போடு இருக்கிறேன், நான் அந்த மனநிலையே இருந்துட்டேன்னா எனக்கு ஆணவம் தன்னால் தலைக்கு ஏறி உக்காந்துடும்.
அதான் அதான்
அப்போ அங்கேயே நின்னா இந்த பிரச்சனை ஆணவம் வந்துடும், ஏன்னா என்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படின்றதுல.
இருக்கு.
அப்போ ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, அடுத்தடுத்தும் கஷ்டம் வருது, அதை பிடிச்சிங்கன்னா அந்த யோசனையில இங்கேயே உக்காந்துட்டேன்னா இது என்ன ஆகிடும், என்னை இன்னும் பள்ளத்தில் கொண்டு போய் சேர்த்துரும்.
அதான் சேர்த்திடும்.
சந்தோஷத்துலேயே இருக்கும்போது மனுஷனுக்கு ஆணவம் தலைக்கு மேலே ஏறிடும், அங்கேயே நின்றுட்டாங்கன்னா.
நின்றுட்டேன்.
அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டான வாழ்க்கை துக்கத்திலே இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் விடிவு காலம் கிடையாது, எதிர்காலன்றது ஒரு இருளாகவே போயிடும்.
சரிங்க.
அது அவங்க மட்டும் இல்லை, அந்த பரம்பரையாக அப்படி ஆகிடும்.
போயிடும், ஆயிரும்.
சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா எது நடந்தாலும் துக்கமோ சந்தோஷமோ எது வந்தாலும் சரி இதெல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு அதை கடக்க போயிடணும், கடந்து போயிடணும்.
ம். அதான்
அதை கடந்து போயிட்ட மனுஷனுக்கு ஆணவமும் இல்லை துக்கமும் இல்லாமல் ஆகிடும்.
அதான்
அப்போ இந்த மனநிலை எல்லாருக்கும் இருந்ததுன்னா உங்களை மாதிரி அவங்களும் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துன்னு வருவாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் அதே பிடிச்சிட்டு அங்கேயே உக்காந்துருவாங்க.
சரி. உட்காந்துக்கிறாங்க.
அதனால் வந்து இறைவனால தான் அந்த கஷ்டம்லாம் நமக்கு வருது. ஏன் வருதுன்னா நெருப்பு கிட்ட போனால் நமக்கு சூடு தெரிகிற மாதிரி இறைவனை தேடி நம்ம போகும்போது தன்னால் கஷ்டங்கள் நிறைய வரும்.
கஷ்டங்கள் வரும்.
ஏன் அப்படின்னா தன்னை தேடி வர்றவன் சீக்கிரம் தன்னை அடையணும்னா என்ன பண்ணணும், ஏற்கனவே அவன்கிட்ட இருக்கிற கர்மாவெல்லாம் அவன் முடிச்சாதான் இறைவனை போய் சேர முடியும். அப்போ தான் அவன் உணர்த்துறதை நம்மளால் ரிசீவ் பண்ண முடியும். கண்ணாடியில் இருக்கிற அழுக்கை துடைக்க துடைக்க நம்மளோட உருவம் கிளியராக தெரிகிற மாதிரி கஷ்டங்கள் நீங்கள் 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 அந்த துக்கத்தை நம்ம அனுபவிச்சு அனுபவிச்சு முடிக்க முடிக்க இறைவனோட அருள் என்னன்றது, அவனோட செயல்பாடு என்ன, அவன் எப்படியெல்லாம் நம்மளை பாதுகாப்பாக இந்த உலகத்தில் நம்மளை எப்படி அரவணைச்சு போகிறான்றது அப்போ தான் நமக்கு உண்மை புரிய ஆரம்பிக்கும்.
கிளியர் முடிக்க முடியும். தெளிவு சரி சார்.
அவன் என்ன உணர்த்த வரான், இந்த துக்கத்துலேருந்து நமக்கு என்ன பாடம் கொடுக்குறான் அப்படின்றது புரியணும்னா இதெல்லாம் நம்ம அனுபவிக்கணும்.
அதான்
அப்போ இறைவனை தேடி போகிறவங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டங்கள் வரும்.
கஷ்டம், கஷ்டங்கள் இருக்கும், வரும்.
ஏன்னா அவன் நம்மளை நெருங்க நெருங்க இது வரும். எதுக்காகனா அது இறைவனை கும்பிட்டதுக்காக வரலை, இந்த முடிஞ்சதுன்னா அவனை போய் சீக்கிரம் சேர்ந்துடலாம் அப்படின்னு அவனே ஆசைப்படுறான்.
அதான் சேர்ந்துடலாம். அதான் அதான்
ஆனால் அனுபவிக்கிறதுக்கு எனக்கு வந்து அந்த யோசனை கிடையாது.
கிடையாது.
ஐயோ சாமி கும்பிட்டதுலேருந்து இப்படி இருக்கிறோமே, பாடம் வாங்குறதுலேருந்து இப்படி இருக்கிறோமே அப்படின்னா நம்ம அவனை நெருங்குறோன்றது தெரியல.
கஷ்டப்படுறோம், கஷ்டமாக இருக்கு. அதான் தெரியலை.
அதெல்லாம் நம்புறான், செஞ்ச வேலையை விட்டுடுறாங்க, பாடம் வாங்குறாங்க, நல்லா இருக்கிறோம்.
அது
அதுக்கு முன்னாடி நல்லா இருந்தேன் சாமி, பிஸ்னஸ்லாம் நல்லா பண்ணியிருந்தேன், அதை பண்ணியிருந்தேன், இதை பண்ணியிருந்தேன்னு. இப்போ எனக்கு கஷ்டமாகுது, இந்த பாடம் வேண்டாம்
அதான்
அப்படிங்கிறாங்க. அந்த இறைவனோட கருணை என்னன்றது அவங்களுக்கு தெரியல.
தெரியலை.
அப்போ மரணம்ன்றது நிச்சயம். அந்த மரணத்துக்குள்ள தான் யாருன்றது உணர்ந்துக்கணும்.
அதான்
எல்லாரோட நோக்கம் என்னன்னா ஊர் எப்படி இருக்குது, உலகம் எப்படி இருக்குது, அடுத்தவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு 1000 விஷயங்கள் இருக்குது, தெரிஞ்சுக்க ஓடுறாங்க. ஆனால் தன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதுக்கு ஒரு பாதை இருக்குது, அதுக்கு ஒரு பயணம் இருக்குதுன்னு அதில் போகலான்னா யாருக்கும் அந்த பொறுமையும் இல்லை, வைராகியமும் இல்லை.
அதான் அதான் அதான்
அது ரொம்ப கஷ்டமான பாதை, கஷ்டமான பாதை.
கஷ்டமான பாதை,
மற்ற எல்லாமே வந்து ஒரு கூட்டமாகவோ 10 பேரோட சேர்ந்து செய்யும்போது நல்லா சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமாக இருக்கும்,
இதுக்கு நாம் தனியாக இருக்கிறதுனால எல்லாமே வெறுப்பாக தான் இருக்கும், வெறுப்பாக தான் இருக்கும்.
வெறுப்பாக தான் இருக்கும்.
ஏன்னா இது வரைக்கும் எனக்கு பிடிச்சிருந்த எல்லாத்தையுமே விடுற மாதிரி ஒரு சூழ்நிலை அங்கே வந்துடும், எல்லாத்தையும் வெறுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும்.
அதான் வந்துடும்.
அப்போது கும்பலாக இருக்கும்போது மனுஷன் சந்தோஷமாக இருப்பான். ஆனால் தனிமையில் இருக்கும்போது இந்த மனமானது பேயாட்டம் ஆடும்.
அதான்
அதை யாராலையும் ஃபேஸ் பண்ணவே முடியாது. அதுக்கு ஒரு வைராகியம் வேணும். அதுக்கு குருவோட கடாட்சமும் இறைவனோட அருளும் இருக்கும்போது தான் அந்த நேரிலேயே நம்ம போயிட்டோம்னா அந்த பலம் அந்த மனசுக்கு வந்துடும்.
அதான் வந்துடும்.
அது வரைக்கும் அவங்க பொறுமை இருக்கணும், அந்த வைராகியமும் பொறுமையும் இருக்கணும்.
அதான் அதான்
இருந்தாங்கன்னா அவங்களாலையும் அது முடியும்.
முடியும், சாத்தியமில்லை.
ஆனால் எல்லாருக்கும் அது சாத்தியம் இல்லை, சாத்தியம் இல்லை. இறைவனோட கருணை யாருக்கு இருக்குதோ அவங்க மட்டும்தான் இந்த மாதிரி பாதைகளை தேர்ந்தெடுத்து அதில் மேல்நிலையும் அடைய முடியும், பயணம் போக முடியும்.
பயணம் போக முடியும்.